இது வந்து செவன் Shot. இது ஏழு வெடி வெடிக்கிறது செவன் Shot. அது இந்த இதோட சேர்ந்தது இந்த சிகப்பு, இந்த சிகப்பு இதோட சேர்ந்தது. அடுத்தாப்புல இந்த பாருங்க பாரிஸ், இந்த இந்த வெடியும் இந்த ஷாட்டும் நல்லாயிருக்கும். இது மூன்றரை இன்ச்சு, இது நல்லாயிருக்கும். இது மூன்றரை இன்ச்சு, இது நாலு இன்ச்சு, இது மயூர், இது வந்து ஸ்பைடரு. அதே மாதிரி சின்னது பாருங்க, இது சின்னது அஞ்சு பீஸ் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப கம்மியான விலை தான். அஞ்சு பீஸ் இருக்கும், நல்லா அருமையான கலர் வரும். இது வந்து இதுவும் அதே மாதிரி தான், இதுலேயும் அஞ்சு பீஸ் இருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இது அந்த ஒன்றரை ஒன் ஒன்றரை இன்ச்சு இந்த இருக்கு பாருங்க, மூணு பீஸ் இருக்கும் உள்ள ஒன்றரை இன்ச்சு. இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஆக பெருசு. இது போன வருஷம் கூட நாங்கள் காட்டியிருந்தோம். அஞ்சு இன்ச்சு. இது நல்லா ஹைட்டு போகும், கிராக்லிங் இருக்கும் நிறையா, பட பட படன்னு கிராக்லிங் கலரு எல்லாமே நல்லாயிருக்கும். அஞ்சு இன்ச்சு ஆக பெருசு. இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபாய். இது வந்து ரொம்ப குறைச்ச விலைக்கு தான் இதெல்லாம் கொடுக்குறோம். இன்னமும் ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஷார்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லாமே வெடிக்க முடியாது. ஒரு ப ஒரு ஆறு ஏழு எட்டு வெரைட்டிஸ் எல்லாமே வெடித்து காட்டுறோம். ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். அனை அனைத்து ஒரு பத்து வெரைட்டிஸ்க்குள்ளே வெடித்து காட்டுறோம். ஆ, ஒயர் சக்கரு. ஆ ஆ அப்படியே ரிவேஸில் வந்துடுறேன். இந்த வருஷம் புது வெரைட்டிஸில் சும்மா குழந்தைங்களுக்கு பேட்டு, எம்ஆர்எஃப் பேட்டு. இது வந்து ஃபவுண்டன் மெத்தடு. கையில் பிடிச்சா நல்லா ஹைட்டாக சீரும், பிள்ளைங்க நல்லா விளையாடலாம். அந்த மாதிரி மெத்தடு இது. விலை கம்மி தான் இது. அடுத்தபடி இந்த இருக்குல்ல கிண்டர் ஜாய், கிண்டர் ஜாய் இதில் உள்ள அஞ்சு பீஸ் இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலர், க்ரீன், ரெட்டு, கோல்டு, இப்படி ஒவ்வொன்றும் ஒரு கலராக இருக்கும்.